Palestine Israel யுத்தத்தின் முக்கியமான ஒரு கட்டத்தில் இன்றைய தினம் இருக்கின்றோம். முக்கியமான நாட்களில் மட்டுமே எமது பதிவுகளை இட்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் மிக மிக முக்கியமான பல தாக்குதல்களை ஹமாஸின் அமைப்பினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக சீனா ஆயுதத்தினை பயன்படுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்தது ரஃபாவில் பார்க்கும் இடமெல்லாம் இஸ்ரேல் இராணுவத்தினரின் உடல்கள் கிடப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. முக்கியமாக பதினேழு மெர்காவா டேங்குகள் இதுவரையிலே காலி செய்யப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்தின் குடும்பத்தினர் கதறி அழுகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. முக்கியமாக இந்த தொகுப்பிலே நாங்கள் பார்க்க இருப்பது, நாங்கள் பதிவிடுகின்ற இந்த காணொளி சில நேரங்களில் சில விடயங்களை கருத்தில் கொண்டு அந்த காணொளிகளை பதிவிட முடியாமல் இருக்கின்றது. அதனால் நாங்கள் வேறொரு காணொளி ஒன்றினையே நாங்கள் பின்னால் வைத்திருக்கின்றோம். முக்கியமாக இன்றைய தினம் இஸ்ரேல் ஊடகமானது வாலா இணையதளம் பல விடயங்களை வெளியிட்டிருக்கின்றன. பிணைய கைதிகளை ஹமாஸிடமிருந்து மீட்பதில் நாம் அடைந்த தோல்வியின் காரணமாக எமது இலக்குகளை அடைந்து கொள்வதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவிப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருப்பதாக வெளியாகி இருக்கின்றன. இன்றைய தாக்குதல்களை பொறுத்தவரையிலே ஹமாஸ் அமைப்பின் கசாம் பிரிகேட் மற்றும் அதனுடன் இணைந்த இணைய போராட்ட குழுக்கள் அனைத்தும் இணைந்து ஜபாலியா பகுதிகளில் ஜபாலியா அகதி முகாம் பகுதிகளில் பாரிய தாக்குதல் நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலில் மூன்று மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து பீர் சேபா பகுதிகளிலும் கசாம் பிரிகேட் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதிகளிலும் பாரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றன இஸ்ரேல் இராணுவத்திற்கு. இதற்கு அல் ரஜூம் ஏவுகணையினை பயன்படுத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணையை இவ்வளவு காலமும் இவர்கள் இடைக்கிடையே பயன்படுத்தி வந்திருந்தார்கள். இந்த ஏவுகணை மிக வேகமாக துல்லியமாக தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு ஏவுகணை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணையை தற்பொழுது ரஃபா எல்லைக்குள் வந்ததன் பின்னால் தற்பொழுது அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதிலே இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகவும் அசௌகரியத்தை சந்திக்கின்றார்கள். தாக்குதலை தாக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது இந்த ரஜும் ஏவுகணை மூலமாக. இதிலே பாரிய வெற்றிகளை ஹமாஸ் பிரிவினர் பெற்று வருவதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இஸ்ரேலின் கசாம் பிரிகேட் முக்கியமான அதிகாரிகளை அழித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதிலே இஸ்ரேலின் ஆறு முக்கிய அதிகாரிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்னைப்பர் தொடர்பாகவே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த தொழில்நுட்பம், இந்த ஆயுதம் சீனாவின் தயாரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை ச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஆயுதமானது ஒன்று ஏதாவது ஒரு நாட்டின் மூலமாக கிடைத்திருக்க வேண்டும் அல்லது வேறொரு வழியிலே இவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். இந்த சீனா தொழில்நுட்பமானது இதனை மூலமாக ஸ்னைப்பர் தாக்குதலும் தற்பொழுது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன ஹமாஸினுடைய பக்கம் இருந்து. ஆகவே இதுவும் அவர்களுக்கு ஒரு பாரிய சவாலாக இருக்கின்றது இஸ்ரேல் இராணுவத்திற்கு. அடுத்தபடியாக ஜபாலியாவின் கிழக்கு பகுதிகளில் நடத்தப்படுகின்ற தாக்குதலில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் கேம்ப் மீது பாரிய தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு மேர்காவா டேங்குகளும் அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து முக்கியமான விடயம் என்னவென்றால் செட்ரோட் நகர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நாங்கள் இனி குறிப்பிடப்படுகின்ற அனைத்து நகரங்களும் அனைத்துமே இது பலஸ்தீனுக்கு உள்ளால் இருக்கக்கூடிய பிரதேசம் அல்ல, இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் நகரங்கள் என்று அழைக்கப்படுகின்ற செட்ரோட்டாக காணப்படலாம், எஸ்கலோன் பகுதியாக காணப்படலாம், பீர்சேவா பகுதியாக காணப்படலாம். இது அனைத்து நகரங்கள் மீதும் தொடர்ச்சியான தாக்குதல்களை இந்த ஹமாஸ் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். நாங்கள் இதிலே கவனிக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால் அவர்கள் ரஃபா எல்லையிலும் போராட்டம் நடத்துகின்றார்கள், ரஃபாவுக்கு வெளியிலும் அவர்களுடைய பலமாக இருக்கிறது. அடுத்து முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் இவர்கள் இஸ்ரேலினுடைய முக்கியமான நகரங்கள் மீதும் தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். அடுத்த விடயமாக நாங்கள் ஹிஸ்புல்லா பக்கம் சென்று விடலாம். அவர்கள் சைஃபா ஃபார்ம் மீதும் இஸ்ரேலினுடைய பகுதி மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அந்த தாக்குதலும் பலத்த சேதத்தினை இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து இன்று செங்கடலில் எவ்வித தாக்குதலும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சில ஊடகங்கள் தற்பொழுது வரையிலே இந்த தாக்குதலில் மூலமாக இரண்டு மூன்று மடங்கு தாக்குதல் பதிவாகி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கிட்டத்தட்ட இதுவரையிலே பதினேழு மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறென்றால் பதினேழு டேங்குகளில் குறைந்தது ஒரு டேங்கில் ஐவராவது இருக்க வேண்டும், அல்லது நாலு பேர் என்று கூட கணக்கு வைத்து பார்த்தால் இங்கு அறுபதுக்கு மேற்பட்டோர் அறுபத்தி நான்கு பேர் அளவில் வருகின்றன. இதற்கு அடுத்தபடியாக நாங்கள் சொன்னோம் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஆறு பேர் உயிரிழப்பு என்று. இதனை தவிர களத்திலே இருக்கக்கூடிய ஏனைய உயிரிழப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு பாரிய இழப்பினை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து மெர்காவா டேங்குகள் தற்பொழுது அவர்களிடம் கையிலே பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றன. இந்த மெர்காவா டேங்குகளை வைத்து இவர்கள் அயன்டோம் மெர்காவா டேங்க் இதனை வைத்து இவர்கள் பாரிய கதைகளை அண்மை காலமாக தெரிவித்து வந்திருந்தார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதிகளிலே தெரிவித்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் அதனுடைய வேகம் வீரியங்கள் தற்பொழுது அழிக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. சில ஊடகங்களில் இவ்வாறும் பதிவிடப்படுகின்றன, அவர்கள் மெர்காவா டேங்க் பாவித்து வைத்த, அதாவது கழிவில் வைத்திருந்த மெர்காவா டேங்குகளை மீண்டும் புதுப்பிக்கின்றார்கள், ஏனென்றால் யுத்தத்துக்கு பயன்படுத்துவதற்காக என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அவர்களுக்கு பாரிய சிக்கல் நிலை இன்றைய தினம் பாரிய ஒரு தோல்வியினை இஸ்ரேல் சந்தித்து வருவதனால் தான் இந்த பதிவினை பதிவிட்டிருந்தோம்.
மேலும் பல பதிவுகள் வருகின்ற பொழுது உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.